வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்ட நிபுணர், நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு வந்து தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலி இந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செங்கோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இறைமங்கலத்து பக்கத்தில் வேப்பம்பாளையம் அப்படிங்கிற பகுதி அமைஞ்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓட்ட முடியாத அளவுக்கு தண்ணி வந்துச்சு. இப்போ அதில் வந்து கீழே நீர்மட்டம் இருக்கான்னு செக் பண்ண சொன்னாங்க.
அதுக்கப்புறம் செக் பண்ணி பார்த்துட்டு கீழே நீர்மட்டம் இருக்குது அப்படின்ட்டு சொல்லி வண்டியில் அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே கீழே வந்து பார்த்திங்கன்னா ட்ரில் பண்ண முடியல. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பொருள் இரும்பா இல்லை ட்ரில் பிட்டாக ஏதோ ஒன்று கிடக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபர்தர் அந்த பாயிண்ட்டை ட்ரில் பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதே தோட்டத்தில் வேறு ஒரு பாயிண்ட் அமைச்சு கொடுத்து நம்ம நீரோட்டம் பார்த்து அமைச்சு போர் போட்டு கொடுத்துருக்குறோம். இது எல்லாமே டீட்டெயிலாக என்ன பிரச்சனை, அந்த rebore பண்ண முடியாது, எதனால் என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை நீங்கள் உள்ளே போய் பாருங்கள். வீடியோ எல்லாமே நம்ம இதை பற்றி சம்மந்தமாக நம்ம ஆல்ரெடி பதிவிட்டுருக்கோம், சரிங்களா? இது போல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டு மனையிலையோ விவசாய தோட்டத்திலையோ இல்லை தொழிற்சாலையிலையோ வந்து பார்த்திங்கன்னா நீரோட்டம் பார்த்து போர் போடணும், இல்லை கிணறு வெட்டணும், சைடு போர் அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நன்றி, வணக்கம்.